உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம், நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் நடக்க வேண்டும். என்னுடைய ஜபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்க வேண்டும். என்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டருளி எனக்கு இறங்க வேண்டும் என்று எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருப்பீர்கள்? எத்தனை நாட்கள் அழுது ஜெபித்திருப்பீர்கள்? எத்தனை நாட்கள் தேவனுடைய சமூகத்திலே நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட நீங்கள் கேட்ட காரியங்கள் அநேகம் உண்டு. இந்த நாளிலும் கூட நான் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, நீங்கள் பிரமிக்கத்தக்க அளவிற்கு உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எந்தெந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, தேவனுடைய சமூகத்திலே நம்பிக்கையோடு கூட விடாமுயற்சியோடு கூட ஆண்டவர் மேல ஒரு விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பரலோகத்தின் தேவன் உங்களுடைய கண்ணீரை பார்க்கிறவர். பரலோகத்தின் தேவன் உங்களுடைய விசுவாசத்தை அங்கீகரிக்கிறவர். நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து ஜெபித்த நாட்கள், அழுது ஜெபித்த நாட்கள் ஒரு நாள் வீணாய் போவதே இல்லை. நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அநேக நாட்களாய் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அதுல உங்களுக்கு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உங்களுடைய ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. நீங்கள் ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீர்கள். ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையிலே நடக்க போகிறது. பரலோகத்தின் தகப்பனே உங்க காரியத்துல உங்களுக்கு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுடைய துக்கத்தை மாற்றுகிறவர், உங்களுடைய துயரங்களை மாற்றுகிறவர், உங்களுடைய இருதயத்திலே இருக்கிற சஞ்சலங்களை மாற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் காணும்படி உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே அதிசயம் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அதிசயம் செய்வேன் என்று வாக்குரைத்த தெய்வம் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிசயம் செய்யும். நம்பிக்கையோடு ஆண்டவரே ஜெபத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.